Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஸோ award ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டுருக்கேன். 7th night பார்த்தீங்கன்னா சாரீ ப்ளீ ப்ளீட்டிங் எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தி வந்து ப்ளீட்டிங்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். நமக்கு இந்த டேபிள்லாம் இல்லைங்க, நம்மளுக்கு எதில் வேலை இந்த மாதிரி ஒர்க் பண்ண முடியுமோ கீழே போட்டு ரெடி பண்ணியாச்சு. தரையில் போட்டு பார்த்திங்கன்னா முந்தி எடுத்து முடித்து எல்லாமே முடிச்சுட்டு நான் வந்து மடித்து வச்சிட்ருந்தேன். இந்த ப்ரீ ப்ளீட்டிங் வந்து முடித்தாச்சு. இது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை அப்படியே எடுத்து பேக்கில் வச்சிட வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதை முடிச்சுட்டு உக்காந்துன்னு மாமா வந்து எனக்கு சர்ப்ரைஸாக ஏதோ கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ஹனி கேக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ஹனி கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
இது அம்மாக்கு போட்டு விட்ட ரிங்கு எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க.
பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏதோ நிறைய கிஃப்டெல்லாம் மேக் பண்ணியிருந்தா கலர் ஷீட்டில்.
அவ என்னமோ பேப்பர்.
இது வந்து பட்டர்ஃப்ளை ரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலர் ஷீட்டில் அவளே மேக் பண்ணியிருந்தா, ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் கேக்கு வெட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ஒரே பிடிவாதம். இன்றைக்கி உமன்ஸ் டே, நீங்கள் கேக் வெட்டுங்க, award வாங்க போகிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் கேக் வெட்டினா தான் நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு வந்ததில் அப்படியே கேண்டில் வச்சு கேக் மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ கேக் வெட்ட ஆரம்பித்தாச்சு. எனக்கும் ரொம்ப சந்தோஷங்க. இந்த மார்ச் 8 பார்த்திங்கன்னா 2024 வந்து நான் மறக்கவே முடியாது, மறக்கவும் மாட்டேன். அவ்வளோ ஹாப்பி. ஒரு ஒரு வருஷம் மார்ச் 8 வந்து நான் முன்னாடியெல்லாம் மெகா டிவி வந்து பார்ப்பேன். அதில் மகளிர் தினத்தை அன்னைக்கு நிறைய பேர் award வாங்குவாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம award வாங்குவோமா அப்படின்னு ஒரு காலத்தில் நினச்சிருக்கேன். அதே மார்ச் 8 வந்து எனக்கு கரெக்டாக அமைஞ்சுது. எனக்கு அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. கேக் வெட்டி மாமா கொடுத்தேன். இல்லை இல்லை, உமன்ஸ் டே ஃபஸ்ட்டு நீங்கள் 2 பேரும் செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க மாமா. ஸோ நாங்கள் 2 பேரும் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அத்தானுக்கு ஊட்டியாச்சு. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, கிடைச்சது என்னோடய அத்தானும் சரி என்னோடய பொண்ணும் சரி ரொம்ப ரொம்ப எனக்கு கிடைச்ச வரம்னு தான் நான் சொல்வேன்.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். பார்த்திங்கன்னா அந்த ரிங்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் award வாங்குறதுல எனக்கு எவ்வளோ எக்ஸைட்டடோ அதை விட வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணுக்கும் எங்கள் அத்தானுக்கும் தான் பயங்கர சந்தோஷங்க. கிஃப்ட்டு பார்த்திங்கன்னா அதிரடியாக இருந்தது எல்லாமே. எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளூ அண்ட் பிங்க்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ப்ளூ அண்ட் பிங்க்கில் பண்ணியிருந்தாங்க மேடம். பாருங்கள், இந்த ட்ராயிங் வந்து அவள் தான் வரைஞ்சா. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் அவளுக்கு வந்து ட்ராயிங் இவ்வளோ அழகாக அந்த வளைவெல்லாம் அழகாக வரைய தெரியாது. பட் இப்போ வந்து இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த ஹேண்ட் ரைட்டிங் பாருங்கள், லெட்டர்ஸ் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லா ட்ராயிங்குமே வந்து பார்த்திங்கன்னா. நான் இவ்வளோ இதாக எனக்கு கிஃப்டெல்லாம் ரெடி பண்ணுவான்னு தெரியாது. So happy. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீட்டிங் கார்டு மாதிரி, congratulation you want achieve more mum, this is your first achievement, you will achieve step by step அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஹாப்பி உமன்ஸ் டே. இதில் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது. பெண்ணே உன்னை மதிப்பவர்களுக்கு மலராயிரு, உன்னை மிதிப்பவர்களுக்கு முள்ளாயிரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. என்கிட்ட கேட்காம எழுதுனதுனால ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஒரு குட்டி ஹேண்ட்பேக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, க்யூட்டாக இருந்தது. இதுக்குள்ளேயும் ஒரு கிஃப்ட் வச்சுருந்தாங்க. இந்த ஆரோ மார்க் போட்டிருக்க இதை வந்து கொஞ்சம் பிடிச்சி இழுக்கணும். இழுத்தா இது ஓப்பன் ஆயிடும். ஓப்பன் ஆனோடனே உள்ளே ஒரு இது எழுதியிருந்தாங்க. அந்த வசனமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவளே செலக்ட் பண்ணி எழுதியிருக்கா. எப்படி இவ்வளோ சூப்பராக எழுதுனான்னு தெரியல. நாங்கள் வந்து மார்னிங், அதாவது மார்ச் 8 மார்னிங் வந்து ஒரு 7 o'clockலாம் கிளம்பியாச்சு சகாப்தியில்.
கோவை டு mailaduthurai, திருப்பூர்லேருந்து mailaduthurai வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. அப்பாவும் பொண்ணும் பாருங்கள் அட்டகாசம் பண்ணிட்டு வந்தாங்க ட்ரெயினில். ஸோ நாங்கள் mailaduthurai வந்தாச்சு. இவங்க தான் சீஃப் கெஸ்ட்டு. mailaduthurai அறிஞர் அண்ணா திருமண மண்டபம் செம்பரனார் கோயில் தாங்க அந்த இடம். உள்ளே போகலாமா? வாங்க உள்ளே போகலாம். நான் போய் கிளம்பிட்டு இருந்தேன். சீஃப் கெஸ்ட் வந்து இந்த மாதிரி சிலம்பம் எல்லாம் பண்ணி வரவேற்றுட்டு இருந்தாங்க. அத்தான் தான் வீடியோ எடுத்தாங்க. நான் வந்து கிளம்ப போயிட்டேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க ப்ரோக்ராம். ஆனால் கடைசி வரைக்கும் எங்களால் தான் இருக்க முடியல. award வாங்கிட்டு கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டோம். ஏன்னா ரொம்ப லாங்கு, திரும்ப நாங்கள் திருப்பூர் போகணும் அப்படிங்கிறதுனால award வாங்கினோன்னே நான் கிளம்பிட்டேன். எனக்கு பேசணுன்னு ரொம்ப ஆசை. award வாங்கினதை பற்றி பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க, என்னால் தான் பேச முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு இதில் பேசணும். இந்த சிலம்பம் பார்த்துட்டு வாங்க.
ஹாய், எப்படி இருக்குது என்னோடய சாரீ அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கிளம்பி வந்தாச்சு. டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க, ரொம்ப நல்லா இருந்தது ப்ரோக்ராமு. குட்டீஸ் எல்லாம் அழகாக டான்ஸ் ஆடினாங்க. பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடணுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பட் அவங்க முன்னாடியே அவங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு ஏதோ ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணி டான்ஸ் ஆடினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி ப்ரோக்ராம் வந்து ஆரம்பிச்சாச்சு. இவங்க வந்து திருச்சியிலேருந்து அன்பு உமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இவங்களை எல்லாத்துக்குமே தெரியும், ரீதா. இவங்க தான் வந்து நாட்டுப்புற பாடகி. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வீட்டுக்கார் அந்தோணி சாமி அவர் பாடுற பாட்டு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டுப்புற பாடல் எல்லாமே ரொம்ப அழகாக பாடுவாங்க.
வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். கீழே அமர்ந்திருக்கிறதுனால நீங்க வந்து ரொம்ப கம்மியானவங்களும் கிடையாது, மேல இருக்கிறதுனால நாங்க பெரியவங்களும் கிடையாது.
அவங்க ஸ்பீச் கேளுங்க.
நம்ம எல்லாருமே ஒண்ணுதான். ஏன்னா அவங்களோட திறமைக்கு தான் மேல கீழே எல்லாருமே. கண்டிப்பா என்னோட திறமையை சொல்லணும்னா 10 வயசுல இருந்து நானும் என்னோட கணவரும் கிராமிய கலையில தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம். என்னடா பெண்கள் கூட்டத்தில் வந்து ஆண்களை பற்றி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு பெண்களுக்கும் பின்னாடி ஒரு ஆண்கள் இருப்பாங்க கண்டிப்பா. அதே மாதிரி ஆண்களுக்கும் பின்னாடி ஒரு பெண்கள் நாங்களும் இருப்போம். யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எங்களோட அனுபவத்துல 10 வயசுலேருந்து நாங்கள் இந்த நாட்டுப்புற கலையில இருக்கிறோம். நானும் என்னோட கணவரும் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு எப்படியெல்லாம் வந்திருக்கோம்னா ரொம்ப பேசணும்னா ரொம்ப டைம் ஆகும். அதனால நான் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். எங்களை தொடர்பு கொள்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் எங்களோட வாழ்க்கை வரலாறு, கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தெரியும். 10 வயசுல கிராமிய கலை பண்ணி கரகாட்டத்தில் நானும் என்னோட கணவரும் முதல்ல வந்து நாங்கள் 2 பேருமே டான்சர் தான். அப்புறம் வந்து என்னோட கணவர் வந்து பாட்டு எழுத ஆரம்பிச்சாரு, நாட்டுப்புற பாட்டு. அந்த பாடல்களை வந்து எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியாம இருந்தோம். அதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே கிடையாது. சப்போர்ட் பண்றதுக்கு அளவுக்கு எனக்கு என் கணவருக்கும் யாருமே கிடையாது. என்னோட சைட்லையும் கிடையாது, அவரோட சைட்லையுமே கிடையாது. கேசட் கொஞ்சம் கொஞ்சமா கேசட் போட ஆரம்பிச்சு அவரே பாட்டு எழுதி அவரே இசையமைச்சு அதை எல்லாமே அவரே எனக்கு தெரியாம வட்டிக்கு பணம் வாங்கி அந்த கேசட் ஆல்பம் சாங் வந்து அவர் வெளியில விட்டாரு. அதுக்கு பிற்பாடு சினிமா தேடல்ல இறங்கினாரு. ஒரு கிட்டத்தட்ட 20-25 வருஷம் நானும் என்னோட கணவரும் ஒன்னாவே பயணிச்சிருக்கிறோம். சினிமா வாழ்க்கைக்காண்டி அவர் வந்து என்னை விட்டு கொஞ்சம் தூரம் அப்படி தள்ளி போற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வாழ்க்கைன்னா விட்டு கொடுத்து தான் போகணும். என்னோட கணவர் வந்து ஒரு 25 வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் பயணிச்சதுல இப்போ ஒரு நெருக்கி ஒரு 10 வருஷமா நான் தனியா அவர் தனியா இருக்கிறாரு. என்ன காரணம்னா சினிமா வாய்ப்புக்காண்டி யாருமே சப்போர்ட் கிடையாது அவருக்கு. கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு நாங்கள் ரெண்டு பேருமே வந்திருக்கோம். அப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து போனால் எங்களோட குடும்பத்தை வந்து ரன் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தா, சரி நம்ம கணவர் வந்து நல்லபடியாக சினிமாவில் போய் ஜெயிச்சு வரட்டும், நம்ம வீட்டில இருந்து நம்மளோட குழந்தைகளை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் பெரிய குடும்பம். நான் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவர் வெளியில இருக்கிறாரு. அந்த மாதிரி ஜெயிச்சு இன்னைக்கு வந்து இந்த மேடை கிடைச்சது வந்து கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அவர் சினிமாக்குள்ள போய் நுழைஞ்சாரு. நுழைஞ்சதுக்கு பிற்பாடு அவர் மூலியமா எனக்கு வாய்ப்புகள் கிடைச்சிது. நானும் டான்ஸ் ஆடி இன்னைக்கு ஒரு பாடகி படத்துல நடிக்கிறோம்னா நாங்கள் உழைச்ச உழைப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. யாருமே வந்து ஒரு வாட்டி முயற்சி பண்ணிட்டு அந்த முயற்சினால வெற்றி வரலன்னா அதை அப்படியே விட்டுறக்கூடாது. மேலும் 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 நம்ம வந்து அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்மளோட உழைப்பு போய் சேரும். அந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் என்னோட கணவர் ஒரு பக்கம் ஜெயிச்சு வந்தாலும் நான் ஒரு பக்கம் என்னால் முடிஞ்ச சில ஒரு திறமைகளை வெளியில கொண்டு வரணும்னு நான் வந்து இப்போ சினிமாவில் பாடியிருக்கேன். நாட்டுப்புற சாங்கு நிறைய பாடியிருக்கிறேன். ஏன் காரணம்னா சரியான ஒரு இன்னும் நாங்கள் எதிர்பார்த்தது எங்களுக்கு கிடைக்கல, அதுதான் உண்மை. அதனால யாராக இருந்தாலும் நம்ம செய்கிற நம்ம விதைக்கிற விதையை வந்து கரெக்டாக விதைங்க. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக அந்த விதையை வந்து நம்ம அறுப்போம். அதனால யாரும் சோர்ந்து போயிடாதீங்க. அதுலேயும் மொத்தமாக என்னன்னா மேடம் சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். எப்படி சொன்னாங்கன்னா, பெண்கள் யாரும் வந்து சோர்ந்து போயிடாதீங்க, எல்லாமே நம்மளுக்கு தெரியும், அதை வந்து வெளிப்படுத்துங்க, அதுதான் உண்மை. நம்ம வந்து வீட்டில் இருக்கிறோமே, நம்மளோட கணவர் தான் சம்பாதிச்சுட்டு வராரு, அப்போ வந்து நம்ம வீட்டில் பேசாம இருந்துடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை வெளிப்படுத்துங்க, அப்பதான் ஒரு நாள் வெளியில வர முடியும். இது வந்து ஒரு நாளைக்கு கண்டிப்பா நாங்கள் யாரா இருந்தாலும் நம்ம ஜெயிப்போம். அதை மனசுல வச்சுக்கிட்டு எல்லா பெண்களுமே அவங்களுக்கு தெரிஞ்ச திறமைகளை வெளியில கொண்டு வாங்க. அதே மாதிரி கணவர்களும் சப்போர்ட்டா இருங்க மனைவிகளுக்கு. என்னோட கணவர் வந்து நிறைய எனக்கு சப்போர்ட்டு, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்கே போனாலும் என்னோட கணவரை தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். அதனால இந்த நேரத்துல என்னோட கணவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாம் தாண்டி எங்களுக்கு யாரும் சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறத நாங்கள் வருத்தப்பட்டதே இல்லை இன்னைக்கும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு என்னோட கணவர் வந்து ஒரு மியூசிக் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. ஃபோக் மார்லி ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம். அதில் நானும் வந்து ஒர்க் பண்ணுறேன். என்னோட கணவர் இருக்கிறாரு. நிறைய பேர் பாடல் ஆசிரியர்களுக்கு பாடுறவங்களுக்கு, இதெல்லாம் வாய்ப்பு இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஃபோக் மாரி ரெக்கார்ட்ஸை வந்து இங்க தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்க செய்யறோம், சப்போர்ட் பண்றோம். அதனால ஃபோக் மாரி ரெக்கார்ட்ஸுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. எங்களுக்கு நாடி வர்றவங்களுக்கு கண்டிப்பா நாங்க சப்போர்ட்டா இருப்போம். அதனால யாரா இருந்தாலும் பாட வாய்ப்பு வேணும்னாலும் ஃபோக் மாரி ரெக்கார்ட்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி பாடல் எழுதுற ஆசிரியர்களுக்கும் இங்க கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்க, வாய்ப்பு இருக்கு. எனக்கு பேச வாய்ப்பளித்த இங்க உட்கார்ந்துருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. ஆடி மகராசி, அழகான மகராசி, உன்னோட காலந்தான் இனிமேல உலகம் கொண்டாடும் ஒன்னத்தான் தலைமேல. கண்ணை பொத்தி காதை பொத்தி.
லைஃப்பில் வந்து நிறையா கேலிகளும் கிண்டல்களும் அவமானங்களும் படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்கங்க. நான் நிறையவே அவமானப்பட்டிருக்கேன். என்னைய பற்றி நிறைய கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன அதை பற்றி நான் வந்து என்றைக்குமே ஃபீல் பண்ணது கிடையாது. அடுத்தது என்ன பண்ணலாம், இந்த கேலிகளுக்கும் கிண்டல்களுக்கும் நம்ம எப்போவுமே கொஸ்டின் மார்க்காக இல்லாமல் அதுக்கு பதிலாக இருந்தோம்னா அடுத்தது அவங்களோட கேலிகளும் கிண்டல்களும் மறைஞ்சிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை தான் நான் பண்ணேன், தொடர்ந்து பண்ணுவேன். என்னை பேசினவங்க ஏன்டா இப்படி பேசணும்னு அவங்களே நினச்சிக்கணும், அந்த அளவுக்கு நடந்து காட்டணும். அது மட்டும்தான் என்னோட லைஃபோட குறிக்கோள். இதுக்காக நான் யாரையும் குறை சொல்லலை.
ஒரு விஷயம் வேணும்னா ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அடம் பிடிக்க தெரியணும். நீ பிடிக்கிற அடத்துலதான் அது எவ்வளவு உனக்கு பிடிக்கும்னு மத்தவங்களுக்கு தெரியும்.
இந்த ஒரு நேரத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்பவே சந்தோஷங்க. அந்த ப்ரைஸ் வாங்கின அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. நான் நினச்ச மாதிரியே மார்ச் 8 வந்து கிடைச்சது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஒரு ஒரு மார்ச் 8ம் எனக்கு இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து கடவுள் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எனக்கு எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சில ஃபோட்டோஸ் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.